ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் RV Gaming. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா cricket 26 கேமில் career mode தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம் எபிசோட் 1ன்ட்டு. ஸோ இது எபிசோட் 2 தாங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் கைஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த மேட்ச் யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி டீம் கூட நடக்குது. ஸோ ஈரோடு வர்சஸ் புதுச்சேரி தான். நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஓடிஐ மேட்சாக இருக்குது. அதில் வந்து அப்ஜெக்டிவ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 டாட் பால் போட சொல்லியிருக்காங்க, அப்புறம் 2 ஃபோர் அடிக்க சொல்லியிருக்காங்க, ரெண்டு விக்கெட் எடுக்க சொல்லியிருக்காங்க. சரி ஓகே வாங்க மேட்சுக்குள்ளே போயிடலாம் friends.
I'm sure we'll be treated to a spectacular contest.
Okay friends, Erode toss வச்சுருக்கிறாங்க, Bowling choose பண்ணியிருக்கோம்.
Thanks, Ali. Looks like the captain's...
Okay friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பவுலிங் வந்துருக்கிறோம். ஸோ நமக்கான ஃபஸ்ட்டு ஓவர் போட போகிறோம். கீப்பரே ஒழுங்காக கேட்சை மட்டும் பிடிச்சிருப்பா, கேட்ச் வந்தா.
Wow, that's missed the lot.
செம பால் ப்ரோ, ஃபஸ்ட்டு பாலே சூப்பராக போட்டிருக்கிறோம்.
Oh, didn't.
Dot ball bro. So பார்த்தீங்கன்னா நம்மளோட first objective complete பண்ணிட்டோம்.
Big over. Lot to think about now. You really can't be bowling like that
so 5 dot ball போட சொல்லியிருந்தானுங்க. so அதே மாதிரி 5 டாட் பால் நம்ம போட்டு முடிச்சிட்டோம்.
Someone needs to grab some wickets.
So பவுலிங்கில் பெருசாக ரன்னு கொடுக்கல இதுவரை. பட் ஆனால் விக்கெட் எடுக்கணும்.
There could be a couple if they hustle.
wicket எடுத்தால் தான் நம்மளால் அடுத்தடுத்த டீமுக்கெலாம் போக முடியும். விக்கெட் எடுக்காமல் ரன்னு மட்டும் கொடுக்காம இருந்தோம்னாலாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. விக்கெட்டா? விக்கெட்டு ப்ரோ, Catch பிடிச்சிட்டாருங்க.
Caught.
கரியர் மோடில் நமக்கு ரெண்டாவது விக்கெட் கிடச்சிருக்குது. இப்போ தான் நம்மளுக்கு ரெண்டாவது விக்கெட்டே வந்திருக்குது. நாலாவது மேட்ச்சில் தான் வந்திருக்கு. பட் ஆனால் பரவாயில்ல ப்ரோ, இந்த டைம் ஃபீல்டர் நல்லாவே பிடிச்சிருக்காரு.
Take off stump along the way.
Edged unplayable.
கேட்சா? இங்கே கேட்ச் மாதிரி தான் ப்ரோ தெரியுது எனக்கு. இருங்க நம்ம ரீப்ளேயில் பார்க்கலாம்.
Nearly got through them. Just
ஆமாம் ப்ரோ, கேட்சு தான் ப்ரோ இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அது கேட்சு தான் ப்ரோ. கேட்சை விட்டுட்டான் கீப்பர். ஏன்டா இப்படி இருக்கீங்க, எனக்குன்னே வருவீங்களாடா?
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
அண்ணா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ புதுச்சேரி டீம் வந்து 130 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிருக்கிறாங்க. ஸோ இப்போ நமக்கு 131 அடித்தா வின். ஸோ அசால்ட்டாக வின் பண்ணிடலாம் தான் நான் நினைக்கிறேங்க. ஸோ இந்த 131 அடிக்கிற வரைக்கும் நம்ம அவுட் ஆகாமல் இருக்கணுங்க. இந்த ஃபுல் இன்னிங்ஸ் அவுட் ஆகாமல் ஃபுல்லாக ஆட போகிறோம். ஸோ எவ்வளோ ரன் அடிக்க முடியுதோ அடிக்கலாம்.
the last minute guy.
Great shot. Rode the ball up with him and cuts through point.
நல்ல shot bro, super shot. 2 run ஓடலாம். வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, ஓடிடலாம். okay guys, முக்கியமாக நம்ம ரன் அவுட் ஆகக்கூடாது, அது ஒரு விஷயம் இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு.
Good return there by That's allowed him to get off the mark.
நம்ம நிறையா மேட்ச் ரன் அவுட் ஆகிட்டே இருக்கிறோம், அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஆகணுங்க. ஸோ 7 பால் அடி 3 ரன் தான் அடிச்சிருக்கிறோம். ஸோ லாஃப்ட் ஷாட் போகலான்னு தோணுது எனக்கு. ஒரு நல்ல ஷாட் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். 6 இல்லைன்னு நினைக்கிறேங்க. அது பவுண்ட்ரி. ஆனால் ஒரு boundary வந்திருக்கு நமக்கு, first boundary.
The short ball's picked up early here. Not the best delivery.
Straight drive, mid off.
ஸ்ட்ரைட்டாக ஒரு ஷாட்டுங்க, Boundary வேறு மாதிரி ஷாட்டுங்க அது ஸ்ட்ரைட்டாக.
Cut that one off.
Doesn't even wait to see if the ball's going.
மறுபடியும் ஒரு கிரவுண்டட் ஷாட் தான் போகலான் இருக்கிறோம்.
They'll get at least one here.
So இந்த டைமும் ஒரு பவுண்ட்ரியா? எஸ், இன்னொரு பவுண்ட்ரி வந்திருக்கு ப்ரோ. இந்த ஓவரில் மட்டும் மொத்தம் 3 பவுண்ட்ரி அடிச்சிருக்கிறோம் இதுவரை.
The delivery was poor.
Okay friends, பார்த்தீங்கன்னா 30 ரன் வந்திருக்கு.
Will come.
So நல்லாவே ஆடிட்டு இருக்கிறோங்க இந்த இன்னிங்ஸை. ஸோ பொறுமையாகவே ஆடிட்டு இருக்கிறோம்.
Beats the
இன்னொரு பவுண்ட்ரியான்னு பார்த்தீங்கன்னா எஸ், இங்கே ஒரு பவுண்ட்ரி ஒன்று வந்திருக்கு. நல்ல shot bro.
That was a boundary. The
Jeez, time that
okay, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஷாட்டுங்க, 6 வந்திருக்கு நமக்கு இந்த மேட்ச்சில். ஃபஸ்ட்டு 6 வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் 50 ரன் பார்ட்னர்ஷிப் வேறு ப்ரோ. ஸோ வேறு மாதிரி ப்ரோ. ஸோ இன்னும் 10 ரன் அடித்தாலே போதுங்க, நம்ம 50 போட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட்டு 50 வரப்போகுதுங்க.
off the middle of the bat.
okay, இங்கே ஒரு நல்ல ஷாட்டுங்க, 6ஆ? 6ஏ வந்திருக்குது ப்ரோ. வேறு மாதிரி ஷாட்டு. நான் பவுண்ட்ரின்னு நினச்சேன், ஆனால் 6.
Hit that so hard. Pressed forward, got the body shape right and launched it.
Super shot bro, அது
One for the textbook.
செம ஷாட்டு. ஓகே Bro, மறுபடியும் ஒரு ஷாட்டு அதே இடத்துல அடிச்சிருக்கிறோம்.
Brilliant shot.
ஆனால் அந்த டைம் 6 again ஒரு 6.
A good innings, that's 50.
அது இல்லாமல் நமக்கு ஹாஃப் செஞ்சுரி வந்திருக்கு ப்ரோ.
Simple raise of the bat.
முதல் 50 இப்போ தான் போட்டிருக்கிறோம்.
Thumbs up to their batting partner, and they're ready to go again.
so நம்ம career மோட்லேயே First 50 complete பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே இன்னிங்ஸை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிக்க ட்ரை பண்ணலாம் ப்ரோ.
Finds the middle, but won't find the boundary.
ஆஹா, இங்கே ஒரு ரன் அவுட்டை பண்ணியிருக்கோம். இங்கே ஏதோ ஒன்று வந்துச்சுன்னு அதை பார்த்துட்டு ரன்னு ஒன்று. இங்கே ஒரு ரன் அவுட் வந்திருக்கு ப்ரோ. பட் ஆனால் அவுட்டாங்கிறத பார்க்கணும். Decision pending, out bro. But ஆனால் நம்ம கிடையாது, இன்னொருத்தனை அவுட் பண்ணி விட்ருக்குறோம். ஸோ மித்துல் ஜேவத்ங்கிறவர் மன்னிச்சிரு ப்ரோ, தெரியாமல் பண்ணிட்டேன்.
Right-hander in the middle.
Okay bro, spinner ஒரு 6 அடிச்சிருக்கிறோம் வேறு மாதிரி.
Huge. That has
ஸோ வெயிட் பண்ணி அடித்தோம் அந்த shot, நல்ல ஷாட்டுங்க அது.
Hit that so hard. Pressed forward, got the body shape.
ஒரு 6 வந்திருக்குது. ஸோ மறுபடியும் ஒரு லாஃப்டட் ஷாட்டே போகலான்னு தோணுது.
delivery.
ஸோ அதே இடத்துல
Driven through.
Okay, நல்ல ஷாட்டு தான் ப்ரோ, ஆனால் பவுண்ட்ரி தான். ஓகே, இப்போ அதே இடத்துல நம்ம ஒரு கிரவுண்டட் ஷாட் ஆடலாம். Grounded lofted shot, yes, இன்னொரு பவுண்ட்ரி வந்திருக்கு bro.
Perfectly timed. That's the over, and a poor one at that.
so ஒரு 6 2 4.
Nothing you can really say to soften the blow when you leak runs like.
இந்த ஓவர் கொஞ்சம் பொழந்துட்டோம் Bro. என்ன ப்ரோ நடக்குது ப்ரோ?
Hope to see you again soon.
பாதியிலே மேட்ச் நிப்பாட்டிட்டானுங்க ப்ரோ. ஸோ என்ன நடந்துச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு கட்சின்னு வந்துருச்சு, பாதியிலே மேட்ச் நிப்பாட்டிட்டானுங்க. ஈரோடு 1/8 விக்கெட்ஸ்ன்ட்டானுங்க ப்ரோ. மழை பெஞ்சிருச்சு என்னன்னு தெரியல, மேபி அதை தான் ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ. பட் ஆனால் 108 நாங்கள் வின் பண்ணிட்டு ஈரோடு 1/8 விக்கெட்ஸ்ன்னு போட்டானுங்க. ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா 75 ரன்ஸ் not அவுட்டில் இருக்கிறோம். ஸோ நல்ல ஒரு இன்னிங்ஸ் தான் ப்ரோ நம்ம கிட்ட இருந்து. ஸோ நான் செஞ்சுரி போடலான்னு ட்ரை பண்ணேன், பட் ஆனால் மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு அதை. சரி, பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா 6 ஓவர் போட்டிருக்கிறோம். ஸோ 6 ஓவர் போட்டு 23 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துருக்குறோம் ப்ரோ. ஸோ நல்ல இன்னிங்ஸ் தான் என்னை பொறுத்தளவு. ஸோ போயிட்டு நம்ம அசிஸ்டன்ட் கோச் என்ன சொல்கிறாப்லங்கிறத கேட்போம். ஓகே, நம்ம நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காரு அசிஸ்டன்ட் கோச். அப்பாடா, ஒரு வழியாக வந்துட்டு பாராட்டை வாங்கியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஈரோடு வர்சஸ் என்ஆர்எஸ்ன்னு போட்டிருக்கு. என்ஆர்எஸ் என்ன ஊருன்னு தெரியல. ஸோ இது வந்து T20 match தான். ஸோ இதில் வந்து 2 மெய்டன் ஓவர் போட சொல்கிறானுங்க. மனசாட்சி இருக்காடா உங்களுக்குலாம்? டேய், T20யில் எப்படா 2 மெய்டன் போட முடியும்? என்ன ப்ரோ பேசுகிறானுங்க, என்ன இதுன்னே தெரியல. சரிட்டா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50 ரன் ஸ்கோர் பண்ண சொல்கிறானுங்க, அதை பண்ணிடலாம். அப்புறம் விக்கெட் எடுக்க சொல்கிறாங்க, நம்ம ட்ரை பண்ணுவோம் ப்ரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேட்ச்க்குள்ளே போயிடுவோம். என்ஆர்எஸ் தான் ப்ரோ டாஸ் வச்சிருக்காங்க.
Thanks, Alison. We go out to the middle now.
so அந்த டீம் பார்த்தீங்கன்னா Bowling chase பண்ணியிருக்காங்க.
Big decision coming up.
ஸோ நம்ம ஃபஸ்ட் Batting ஆட போகிறோம் ப்ரோ. so first பேட்டிங்லாம் நம்ம 50 ரன் ஸ்கோர் பண்ண சொல்லியிருந்தானுங்க.
Wins the toss and decides to bowl first here. The home captain obviously thinking they'll be looking fast bat conditions.
ஸோ முடிஞ்சால் 100 போடுவோம் வாங்க. போன மேட்ச்சில் விட்டதை இந்த மேட்சை பிடிப்போம்.
The right-hander in the middle will take guard for the first ball. Javed joining him in the middle to kick things off.
Shot should be runs here.
Okay bro, முதல் பாலே ஒரு பவுண்ட்ரியா? இல்லை, அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்கார், சிங்கிள் தான்.
That was a good, strong.
And it is racing to the boundary.
okay, first boundary வந்திருக்குது இந்த மேட்ச்சில் நமக்கு.
Just sheer power off the back foot.
ஒரு grounded Lofted shot bro, எப்பவும் போல் ஒரு சுற்றி சுற்றி அடிச்சிருக்கிறோம்.
Don't need to worry about running.
okay bro, ஸ்ட்ரைட்டாக ஒரு ஷாட்டு ப்ரோ.
Onto the front foot, super shot, should be four.
சிக்ஸா? சிக்ஸுன்னு நினைக்கிறேன். இல்லை, பவுண்ட்ரி தான் வந்திருக்குது.
A strong area for them, lifted it up and over towards the rope.
but நல்ல shot bro, straight into the ground, super shot. So friends, Erode பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 8 ஓவர் முடியல, 57 ரன்னுக்கு 3 விக்கெட்டு. ஸோ நம்ம ஒருத்தன் மட்டும் தான் இருக்கிறோம், ஆடிட்டு இருக்கிறோம்.
Onto the front foot, super shot, should be four.
நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே ஆடலாம் bro. இங்கே ஒரு Boundary வந்திருக்கு கேப்பில்.
You
okay friends, இந்த மேட்ச் என்னாச்சுன்னு தெரியல, பாதியிலே கிளம்பிட்டானுங்க.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஸோ நிறையா மேட்ச் இப்படி தான் ப்ரோ ஆகுது. இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா டிஎல்எஸ் மெத்தடில் 11 ஓவர் தான் ப்ரோ வச்சுருக்கானுங்க. ஸோ பெருசாக ஒன்றும் கொண்டு போக முடியல. 32 ரன் தான் அடிக்க முடிஞ்சிச்சு. பட் not அவுட்லேருந்து இருக்கிறோம். ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான் என்ன கேட்டிங்கன்னா. ஸோ பார்த்தீங்கன்னா 66 பாலுக்கு 89 ரன் அடித்தாலே வின்னு ப்ரோ அவங்க.
go. First ball.
ஸோ எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு ஈஸி வின் தான் நினைக்கிறேன்.
Great shot, at least one on offer.
So பார்க்கலாம் ப்ரோ, நம்ம பவுலிங்கில் ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம். பவுலிங்கில் விக்கெட் எடுத்து எதாவது பண்ணாதான் ப்ரோ. ஓவரே கொடுக்கல ப்ரோ நமக்கு, ஒன்றும் நம்ம கையில் இல்லை, ஓவர் கொடுக்கல மாட்டானுங்க. ஆனால் ஜெயிச்சிருக்கோம் ப்ரோ, 7 ரன் வித்தியாசத்தில், பரவாயில்ல ப்ரோ. 77, 88, 81 அடிச்சிருக்கிறானுங்களே. எத்தனை ரன் அடித்தா வின்னுன்னோம்? 89 ஆமாம் ப்ரோ, 89 அடித்தா வின்னுன்னு சொல்லியிருந்தோம். பட் என்ன இது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் 77 ரன் தான் அடிச்சிருக்கிறோம். பட் ஆனால் அவங்க என்ன சொல்லிச்சுன்னா 89 அடிக்க சொல்லியிருந்தானுங்க. இப்போ 81 தான் இவங்க அடிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க வின் தானே, எனக்கு புரியல ப்ரோ. பட் ஆனால் நாங்கள் ஈரோடு ஜெயிச்சிருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்கானுங்க, எனக்கு எதனாலன்னு தெரியல. சரி ஓகே, நமக்கு பவுலிங்கும் கொடுக்கல, பேட்டிங்லேயும் பெருசாக எதுவும் பண்ண முடியல ப்ரோ. 32 ரன் தான். ஸோ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கோச் என்ன சொல்கிறாருன்னா நம்ம எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ நல்ல விஷயம் தாங்க அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த எபிசோடில் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, stay tuned, bye.